Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம அங்கன்வாடியில சத்து மாவு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவில் ஆல்ரெடி இனிப்பு சுவை இருக்கிறதுனால சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால ரெண்டு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெனிலா எசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏலக்காய் பவுட்ரு இல்லாட்டி ஏலக்காய் கூட இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து வாசனையே இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயில் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கூட நீங்கள் ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் ஒரு பட்டர் ஷீட் மேலே போட்டுடலாம். இந்த மாதிரி பட்டர் ஷீட் வந்து வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, பால் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் ஒரு குக்கர் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஹீட் பண்ணாலும் லோ ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். நம்ம ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சா கூட ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ லோ ஃப்ளேம்லேயே ஒரு நாற்பது நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கேஸ்கட் விசில் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் நட்ஸ் எதாவது சேர்க்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உள்ளே சேர்க்கக்கூடாதுங்க, ஃபுல்லாக கீழே போயிடும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது கடிப்படையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சேர்க்காட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க.
ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நான் கரெக்டாக நாற்பது நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் கூட கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா அங்கங்கே ஒட்டிட்டு வர மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், கத்தி வச்சு ஓரங்கள் கூட எதுவுமே எடுக்க தேவையில்லை. அப்படியே சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. எப்பவுமே கோதுமை மாவு மைதா மாவு இந்த மாதிரியே செஞ்சு கொடுக்கறக்கு இந்த மாதிரி சத்து மாவு வச்சு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் முட்டை சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா முட்டைக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கட் பண்ணுறக்கே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கேக் ரெசிபிஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.